அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். பாணத்தால் அடிபட்டு வீழ்ந்த சிறு வயதுடைய முனிவன் பெருந்துயரத்துடன் தயரதனிடம் பேசுதல். பாடல் எண் 690. ஐயையோ தவறு செய்தேன் ஐயோ என் ரோசையுற்றே, மெய்வலியால் யான் தவிக்க மெல்ல அவன் பேசினனி, பெய்யல் எனும் வேகச் சொல் பேய் மழை போல் வீசினனி, உய்ய வழி அற்றே யான் உயிர் தொலைத்தே கூசினனி. இதுவே 690வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஐயையோ தவறு செய்தேன் ஐயோ என் ரோசையுற்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய பாணத்தால் அடிபட்டது யானை அல்ல மனித உயிர் ஒன்று என்பதை கண்டதால் ஐயோ யான் தவறு செய்து விட்டேனே என்ற வேதனை வெளிப்படக்கூடிய அந்த துன்பக் குரலை வெளியிட்டவாறே மெய்வலியால் யான் தவிக்க மெல்ல அவன் பேசினனி. உள்ளத்திலே ஏற்பட்ட உள்ள வேதனையால் தயரதன் தவித்து போயிருந்த அந்த நேரத்திலே அந்த சிறு வயதுடைய முனிவனானவன் தன்னுடைய வாய் திறந்து துன்பம் அடைந்திருந்த அந்த பெருந்துன்ப நிலையிலும் மெதுவாக அவன் பேச ஆரம்பித்தான். பெய்யலெனும் வேகச் சொல் பேய் மழை போல் வீசினனே. பெரும் மழையானது வேகத்துடன் பொழிவது போலவே அவன் மெதுவாக பேச ஆரம்பித்தவன் பின்னர் பெரும் மழை ஒன்று வேகமாக பொழிவது போன்ற வேகமான வார்த்தைகளை தயரதனை நோக்கி பேய் மழை போல் பெரும் துன்பம் விளைவிக்கக்கூடிய மழையைப் போலவே பெரும் துன்பம் மிகுந்த வார்த்தைகளையும் அவனை நோக்கி வீசினான். உய்ய வழி அற்றே யான் உயிர் தொலைத்தே கூசினனே. அவ்வாறு அவன் வீசிய வார்த்தைகளை, அவ்வாறு அவன் கூறிய அந்த வார்த்தைகளை தாங்க முடியாமல் அவன் வீசிய அந்த வார்த்தைகள் விளைவித்த துன்பங்களிலிருந்து தப்பவும் வழியற்று போய் உயிரையும் தொலைத்து விட்டே பூசி போய் மிகவும் உள்ளம் வேதனை உற்று போய் தயரதன் அங்கே நின்றான். இதுவே 690வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 691வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.